மயூரி தனியா தானே இருப்பா, அவளுக்கு கால் பண்ணி கேட்பான்.
டேய் புட்றா அவன, டேய் புட்றா. சோ, இந்த நேரத்துல யார் கால் பண்றா? ஹலோ
மாயா, நீயா? அம்மா எங்கடி?
அம்மாவா? ரூம் உள்ள போய் கதவை பூட்டிட்டாங்க.
ஏண்டி உன்னை தனியா விட்டுட்டு அவங்க என்ன பண்றா? முதல்ல நீ உங்க அம்மாவை கூப்பிடு.
அச்சோ இல்ல பாட்டி, அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாம தூங்கணும்னு சொன்னாங்க.
ஏய், இப்ப எதுக்கு சிரிக்கிற நீ?
கார்ட்டூன் சூப்பரா இருக்கு பாட்டி.
மண்ணாங்கட்டி, நீ இப்ப உங்க அம்மாவை கூப்பிட போறியா இல்லையா?
பாட்டி, நம்ம வீட்ல இருந்தாதான் டிவியே பார்க்க விட மாட்டீங்க, எங்கேயும் பார்க்க விட மாட்டீங்களா?
ஐயோ, அது இல்லடி, ரொம்ப முக்கியமான விஷயம்டி. ஐயோ, ஒரு விஷயத்தை தடுத்தே ஆகணும். நைட்டு வேற லேட் ஆயிட்டே போகுது. ஏய் மாயா, தயவு செஞ்சு உன்னை பெத்த பிசாசு இருக்கால, அவளை கொஞ்சம் கூப்பிடு.
அம்மாவையே பிசாசுன்னு சொன்னீங்க? நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், உங்க பேச்சு கா.
ஐயோ, ச்சே, இந்த நண்டு சிண்டுகிட்ட எல்லாம் மாரடிக்கணும்னு எனக்கு தலையெழுத்தா போயிடுச்சு.